2020 வரைக்கும் வந்து எல்லாருமே ஒரு நார்மல் லைஃப்பில் தான் இருந்தோம். 2020க்கு அப்புறம் தான் வந்து ஒரு பெரிய ஒரு அப்ரப்ஷன் நம்ம லைஃப் ஸ்டைலில், நம்ம வாழ்க்கை முறையில் எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை காலமாக அமைஞ்சது. அதாவது 2020-21 காலகட்டம் உலகத்துக்கே சவாலான ஒரு சூழ்நிலை. இப்போ நம்ம மாதிரி இருக்கிற ஒரு அடல்ட்ஸ்க்கே இவ்வளோ இஷ்யூஸ் இருக்கும் அப்படின்னா ஒரு படிச்சுட்டு வெளியில் வரவங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? ஸோ எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது ஓகே, கவர்மெண்ட்டு செட்டப் பண்ணது இல்லை ப்ரைவேட் செட்டப் பண்ணது, எம்ப்ளாய்மெண்ட் is fine. Employment நீங்கள் படிச்சுட்டு வரீங்க, போய் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு தகுந்த போல் வேலை கிடைக்குது, it's fine. But apart from that நீங்கள் வந்து எல்லாமே வந்து வேலையை நோக்கி மட்டுமே நீங்கள் போகிறதுனால மட்டும்தான் மார்க்கெட் வந்து சிங்க் ஆகுது. மார்க்கெட் வந்து அப்படியே வந்து என்னென்னா எல்லாருமே ஒரு 25,000 30,000 வேலைக்கு போயிடுறீங்க. ஸோ என்ன ஆகுது, உங்களோட வரவு செலவு எல்லாமே இந்தியாவுக்குள்ளேயே சுருங்குற இதனால் மட்டும்தான் இந்தியன் எக்கனாமிக்குமே வந்து அது ஒரு பெரிய க்ரோத் இல்லை. So out side of the வேர்ல்டுக்கு trade பண்ணுறது ஒரு எக்ஸ்போர்ட்டர்ஸ் பண்ணுற ஸ்ட்ராட்டஜி. இப்போது இந்த ஒரு கவலைக்கிடமான காலகட்டத்தில் students அண்ட் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து startup பற்றின புரிதல் இருந்திருந்தால், அதாவது ஸ்டார்ட் அப்புங்கிறது ஒரு பேசிக் ஒரு ஐடியா வந்து நம்ம சமுதாயத்தில் கொண்டு போய் அந்த சமுதாயத்தை வந்து எந்த அளவுக்கு மாற்ற போகுது, அதுதான் வந்து நம்ம ஸ்டார்ட் அப்னு சொல்கிறோம். Disrupting the economy and disrupting the lifestyle of the people. So அதுதான் வந்து நம்ம ஸ்டார்ட் அப்னு சொல்கிறோம். இந்த startup பற்றின புரிதல் வந்து எல்லாத்துக்கும் ஏற்படுத்துறது ஸ்டார்ட் அப் இந்தியான்னு ஒன்று 2014 பிரதம மந்திரியால் உருவாக்கப்பட்டது. 2021 இங்கே நம்ம முதலமைச்சர் வந்ததுக்கப்புறம் உருவாக்கப்பட்டது. இப்போ தமிழ்நாட்டில் அதுக்கப்புறம் அவேர்னஸ் நிறைய வந்திருக்கு எல்லா பக்கமும். இந்தியாவில் பிரதம மந்திரி வந்ததுக்கப்புறம் இந்தியாவில் ஒரு பெரிய எக்கோ சிஸ்டமே உருவாயிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஆல்மோஸ்ட் வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 50-60 யூனிகான்ஸ் வந்துருக்கு. யூனிகான்ஸுங்கிறது ஒரு 10,000 கோடிக்கு மேலே இருக்கிற ஒரு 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 பொருளாதாரம் இருக்கிற கம்பெனிஸ் உருவாயிருக்கிறாங்க. நிறையா startup ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து உருவாயிருக்குது. இதில் மாற்று கருத்தே கிடையாது. இது இங்கே மட்டுமே 7,000 சில்லற 7,300 startups தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்குது இப்போ கரண்ட் டேட்டா படி. ஸோ இத்தனையும் வந்து அவேர்னஸ் வந்து வந்திருக்கு. இதெல்லாம் என்னென்னா நீங்கள் every year pass out ஆகிற students ஓட ஜஸ்ட் 2% 3% ரேஷியோன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இந்த அவேர்னஸ் காலேஜஸில் ஃபஸ்ட்டு வரணும். அவேர்னஸ் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த அவேர்னஸை வச்சு நம்ம வந்து வேலைக்கு போலினாலும் சர்வே பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, அந்த ஐடியாவை வந்து அந்த startup தமிழ்நாடு மாதிரி இருக்கிற ஒரு இதில் நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து அதை என்கரேஜ் பண்ணுவோம். ஐடியா ஸ்டேஜில் இருக்கிறத இன்குபேட் பண்ணுவோம். இன்குபேட்னா அந்த ஐடியாவை வந்து எப்படி அதை வந்து க்ரோ பண்ணுறது, எப்படி அதை வந்து முழுநிலை கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு இன்குபேஷனுங்கிறது அதுதான். ஸோ அந்த இன்குபேஷனுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து அந்த ஒரு ப்ரோட்டோடைப் மாடலுக்கு வரும். ஒரு ஐடியாங்கிறது ஒரு உருவத்துக்கு வரும். இந்த ப்ரோட்டோடைப் தான் bussiness மாடலாக கன்வெர்ட் பண்ணணும், அதாவது வியாபார மாடலாக கன்வெர்ட் பண்ணணும். நீங்கள் வியாபார மாடலாக கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அது வந்து இன்வெஸ்டர்ஸ் உள்ள வருவாங்க. ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. ஏஞ்சல்னா என்னங்க? ஏஞ்சல் இன்வெஸ்டர்னா ஏஞ்சல்னா என்ன? உங்களை வந்து கஷ்ட காலத்தில் காப்பாற்றுறவங்க தான் ஏஞ்சல். ஸோ ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வருவாங்க. அவங்க வந்து உங்களை ஃபஸ்ட்டு ஃபண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே பேங்க் லோன் கிடைக்க போகிறதில்ல, எல்லாத்துக்குமே எல்லா பணமும் இருக்க போகிறதில்ல. சில பேர் பூட் ஸ்ட்ராப்பிங்னு சொல்லுவாங்க, அதாவது தன்னாலேயே வந்து சர்வை பண்ணிக்க முடியும், ஒரு 10 லட்ச ரூபா என்னாலேயே எடுத்து உருவாக்க முடியும் அப்படின்னு சில பேர்னால தான் முடியும். இவங்களுக்கெல்லாம் வந்து ஏஞ்சல் இன்வெஸ்டர் வருவாங்க. ஏஞ்சல் இன்வெஸ்டர் எங்கே வருவாங்க? நம்மள்கிட்ட ஐடியா ப்ரோட்டோடைப் நல்லா இருந்தால் மட்டும்தான் வருவாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஐடியா ஸ்டேஜுக்கு நீங்கள் வந்து வரணும் அப்படின்னா அவேர்னஸ் வரணும். அவேர்னஸ்லேருந்து ஐடியா வரணும். ஐடியாலேருந்து அதை இன்குபேட் பண்ணி ப்ரோட்டோடைப் பண்ணி அப்புறம் bussiness மாடலாக பண்ணி அப்புறம் ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க. ஏஞ்சல் இன்வெஸ்டர் உள்ளே வந்ததுக்கப்புறம் உங்களோட நம்பர்ஸ், க்ரோத், உங்களோட டேர்ன் ஓவர், உங்களோட ப்ராஃபிட் இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்தது வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் வருவாங்க. அவங்க வந்து எப்படின்னா கோடிகள் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க. ஸோ வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கம்பெனி வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் போகுதுன்னு அர்த்தம். அமெரிக்காவில் இருக்கிற எக்கனாமிக் கல்ச்சரை தாண்டி எக்கனாமிக்ஸுங்கிறது ஒரு தனி இது, ஸ்டார்ட் அப்புங்கிறது ஒரு தனி இது. அது நம்ம ரெண்டுக்கும் வந்து ஒரு இது பண்ணிக்க வேண்டியதில்லை. ஸோ வந்து இந்த கல்ச்சர் வந்து இந்தியாவில் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. இந்தியாவில் நல்லாவே ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. இன்னும் பெனட்ரேட் ஆகும். இன்னும் நிறையா students பார்க்கணும், நிறைய இதை பற்றி படிக்கணும். நிறைய இப்போது மேகசின்ஸ் entrepreneur ங்கிற மாதிரி பெரிய பெரிய மேகசின்ஸ், ஃபோர்ப்ஸுங்கிற மாதிரி மேகசின்ஸ் தாண்டி இங்கே இருக்கிற மேகசின்ஸ் இதை பற்றி வெளியில் கொண்டு வரணும். ஸோ எல்லோரும் இதை பற்றி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எக்கனாமி பூம் ஆகும், வேலை வாய்ப்புகள் அதிகமாகும், உங்களோட கம்பெனி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும்.